அன்புக்குரிய சகோதரர்களே, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அறிவிப்பு திர்மிதி ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் மறுப்பதே இல்லை. மூன்று விதமான மனிதர்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுக்க மாட்டான், நிச்சயமாக அதற்கு பதில் தருவான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நபராக சொன்னார்கள், அஸ்ஸாயிமு ஹீன யுஃப்திரு, நோன்பு திறக்கிற நோன்பாளி அவர் நோன்பு திறக்கிற நேரத்தில். அதனால்தான் இஃப்தாருடைய நேரம் என்பது மிக மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்திலே வீண் பேச்சுகளையோ அல்லது சும்மா இருந்த நே அந்த நேரத்தை கழிப்பதையோ அல்லது வேற ஏதாவது பலாய்க்களை பேசிக் கொண்டிருப்பதை தவறுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவிற்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. ஏன்னா மொத்த பலனையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம் அது. அந்த ஒரு நோன்பினுடைய அந்த கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் பதினாறு மணி நேரம் பசித்திருந்து தாகித்திருந்து நம்முடைய ஆசைகளை எல்லாம் கட்டுப்பட்டிருந்து கடைசி நேரம் நோன்பிலிருந்து வெளியே வருகிற நேரம், அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற பொழுது அதற்குரிய மிகச்சிறப்பான பதிலை அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுக்க மாட்டான், தந்து விடுவான். ரெண்டாவது சொன்னாங்க, ரெண்டாவது நபர் யார் என்றால் அல் இமாமுல் ஆதில், நேர்மையான நீதமான ஒரு தலைவர், அங்கும் இங்கும் சாய்ந்து விடாமல் எந்த பக்கம் நியாயம் இருக்கிறது எந்த பக்கம் அநியாயம் இருக்கிறது என்பதை கவனித்து நேர்மையோடும் நீதியோடும் நடக்கக்கூடிய ஒரு தலைவர். தலைவர் என்றால் வெறுமனே ஒரு இயக்கத்திற்கோ ஒரு கட்சிக்கோ அல்லது ஒரு ஜமாத்திற்கோ அது மட்டும் அல்ல, வீட்டிலே நீங்களும் தலைவர் தான். அதனாலதான் உங்களை வந்து ரேஷன் கார்டில் குடும்ப தலைவர், குடும்ப தலைவி அப்படி போடுறாங்க. வீட்லையும் நேர்மையா இருக்கணும், வீட்லையும் நியாயமா இருக்கணும். நாலு பிள்ளைகள் என்றால் நாலு பிள்ளைகளுக்கு இடையிலே உங்களுடைய அன்பும் நேர்மையாக பகிரப்பட வேண்டும். அவர்களுக்காகவே ஒதுக்கக்கூடிய விஷயங்களும் நேர்மையா இருக்கணும். பெரிய பையனுக்கு ஒரு மாதிரி, கடைக்குட்டி பையனுக்கு வேற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஹதீஸே வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு ஒரு நபித்தோழர் வந்தார்கள். இரண்டு பிள்ளைகள், ரெண்டுமே சின்ன சின்ன பிள்ளைங்க, கை பிள்ளைங்க. ஒரு பிள்ளையை தூக்கி மடியில வச்சுக்கிட்டாரு, இன்னொரு பிள்ளை கீழே உட்காந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அது யாரு இது யாரு கேட்டாங்க. ரெண்டும் நான் பெற்றது தான். அதுல என்ன, முதல்ல ஒரு பிள்ளைக்கு மட்டும் மடியில இடம், இன்னொரு பிள்ளைக்கு கீழே இடம். இந்த பிள்ளைக்கு மட்டும் மது மடியில வச்ச பிள்ளைய கொஞ்சிற மாதிரி தெரியுது, அந்த பிள்ளைக்கு அந்த கொஞ்சம் கூட கொடுக்கலையே அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுட்டு அவர் அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிள்ளைகளிடத்திலும் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளிடத்திலும் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும்.
பெத்தா எல்லாம் பெத்து புள்ளதான், அது ஒரு மாதிரி பார்வை, இது ஒரு மாதிரி பார்வை, அது கிடையாது. அப்படி நீங்கள் செய்தால் அல்லாஹ்விடத்திலே உங்கள் உங்கள் பிள்ளைகள் விஷயத்திலே நீங்கள் பிடிக்கப்படுவீர்கள். அவன் உங்களிடத்தில், ஏன்னா அவன் நீதமானவன், அவன் நேர்மையானவன். அல்லாஹ்விற்கு தனிப்பெயர் உண்டு. அவன் தன் எந்த ஒரு அடியாருக்கும் இம்மி அளவும் கடுகளவும் அநியாயம் செய்யாதவன். எனவே நீங்கள் எல்லா தரப்பிலும் நீங்கள் வகிக்கக்கூடிய பொறுப்பு எதுவாகிலும் சரி, உங்கள் கீழே இருக்கக்கூடிய நபரிடத்திலே நீங்கள் நேர்மையோடு இருப்பீர்களேயானால் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரசூலுல்லாஹ்வின் நேர்மைக்கும் நீதிக்கும் அளவே கிடையாது. உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்குலை மீது ஃபாத்திமா ரலியல்லாஹு குறித்து ரசூலுல்லாஹ் பேசுற ஒரு பிரபல பிரபலமான ஒரு வார்த்தை. ஒரு பெரிய குலத்து பெண் திருடி விட்டால் அவளுக்காக வேண்டி சிபாரிசு செய்வதற்கு ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு நபித்தோழர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து எப்படியா பார்த்து கொஞ்சம் யாருக்கும் தெரியாம அந்த அந்த தண்டனையை கொடுத்து அனுப்பிடலாம். தண்டனை வேண்டாம்னு சொல்லலை, தண்டனை கொடுக்கலாம், பொதுமக்கள் மன்றத்திலே வைத்து செய்யாம கொஞ்சம் ஓரஞ்சாரமா வச்சு செஞ்சு அவங்கள அனுப்பிடலாமேன்ற மாதிரி சிபாரிசு பேச வர்றாரு. ரசூலுல்லாஹ் அப்பதான் சொன்னாங்க, என் புள்ள இந்த காரியத்தை செஞ்சாலும் இதே பனிஷ்மெண்ட் தான், இதே தண்டனை தான். என் புள்ளன்றதுனால விட்டுலாம் வைக்க முடியாது. இதை சொன்னாங்க, சஹாபாக்கள் செஞ்சாங்க, அதே மாதிரி செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகனாரிலே ஒருவர் மது குடித்து விட்டார். மது குடித்தால் கசையடி தர வேண்டும், அடி. இஸ்லாமிய கிலாபத்தின் கீழ் நடைபெறக்கூடிய இடத்திலே ஒருவர் மது குடித்து விட்டார் என்றால் அவருக்கு தண்டனை தர வேண்டும். என்ன தண்டனை? சவுக்கால அடிக்கணும். அவர் குடிச்சது வேற ஒரு ஊர்ல. விசாரிச்சாங்க, அவருக்கு இது மாதிரி தப்பு பண்ணாராம தண்டனை கொடுத்தீங்களா? அவன் ரூம்ல கூட்டு தனியா நாங்க கவனிச்சு விட்டுட்டோம், அவரை மதீனாக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லி மதீனாக்கு வந்து மதீனால வந்து என்ன செஞ்சாங்களாமா, எல்லாத்துக்கும் முன்னால வச்சு அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருந்தாங்களாம் என்று சொல்லி ஹதீசுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. அப்ப நேர்மைமிக்க தலைவர் அப்படி இருந்தால் அவருடைய துவாவுக்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை தருவான். ரெண்டு. மூணாவது, அநியாயம் இழைக்கப்பட்ட மனிதர். யாரோ ஒருத்தர் யாருக்கோ ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு ரீதியில என்னமோ செஞ்சிட்டார் அநியாயம், அவர் உள்ளமெல்லாம் புழுங்கி போய் வெந்து போய் இருக்கிறார். இப்படி பண்ணிட்டார மனுஷன், இப்படி ஏமாத்திட்டாரு, தர்றேன் தர்றேன்னு சொல்லி கடைசியில வந்து வாக்கு மாறிட்டாரு, நம்பி நான் இருந்தேன் அவரை, கடைசியில கழுத்தறுத்து விட்டாரு என்று நினைத்து அவர் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் மறுக்கவே மாட்டான், மறுக்கவே மாட்டான். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமன் தேசத்துக்கு ஒருத்தர் கவர்னரா அனுப்புறாங்க, ஒரு பெரிய பொறுப்புக்கு அனுப்புறாங்க. அவரிடத்திலே சொல்லிவிட்ட மிக மிக முக்கியமான உபதேசங்களில் ஒன்று, இத்தகி தாவத்தல் மதுலூம், அநியாயம் செய்து விடாதே யாருக்கும், உன்னால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. உன்னால் பாதிக்கப்பட்ட மனிதர் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் அப்படின்னு கை தூக்கிட்டாருன்னா அவருக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் எந்த திரையுமே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் டைரக்டா அந்த துவாவை ஏற்றுக்குவான்.
அவருடைய அந்த நிந்தனை குரல், அவருடைய அந்த அழுகுரல், அவருடைய அந்த கரிசனமான அந்த குரலுக்கு அல்லாஹ் உடனே பதில் சொல்லுவான். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஜான் நிலம்னு பார்க்காதீங்க, அந்த ஒரு ஜான் நிலம் தான் நாளைக்கு உங்களை மறுபடியும் சுருட்டி தூக்கி நரகத்துல போட்டுனாங்க. நீங்க நினைக்கலாம் நம்ம ஒரு ஜான் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு, ஆனா அந்த ஒரு ஜான் நிலம் தான் நாளை மறுமையிலே நரகத்திலே உங்களை சுருட்டி அள்ளி தூக்கி வீசும் நாங்க சொல்லாச்சு. இன்னைக்கு ஒரு ஜான் அல்ல, எத்தனை எத்தனை ஜான்கள் அபகரிக்கப்படுகிறது. பக்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரங்க பாருங்க, சஹாபாக்கள் உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு வஃபாத்துக்கு ஒரு பத்து நாள் அல்லது பன்னிரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. சஹாபாக்கள் எல்லாரும் கூடி உட்கார்ந்துருக்காங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் உங்களை யாருக்காவது ஏதாவது அநியாயம் பண்ணியிருக்கேனா, ஏதாவது நான் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறேனா, உங்களுடைய வெறுப்பு சம்பாதிக்காம நடந்துக்கிறேனா, உங்களுடைய ஹக்குகளில் கை வச்சிருக்கேனா, எதா இருந்தாலும் சொல்லுங்க, இங்கேயே இந்த வந்து அதுக்குரிய பரிகாரத்தை வாங்கிங்க, நாளைக்கு மறுமையில வந்து வேண்டாம்னா எதா இருந்தாலும் இங்கேயே தீர்த்துக்கலாம். மறுமையில வந்து நீங்க வந்து அவர் சொல்லலாம், எனக்கு அப்படி நீங்க இப்படி செஞ்சீங்க, அடிச்சீங்க, என்னைய திட்டினீங்க, எனக்கு தர வேண்டிய ரூபா காசு தரல, நான் நான் உங்கள்கிட்ட வந்து இவ்வளவு நாளாக கொடுத்து வச்சிருந்தேன் அதை திருப்பி தரல, எந்த கம்ப்ளைண்ட்டும் மறுமையில் வரக்கூடாது, இங்கேயே வாங்கிக்கங்க. நாங்க ரசூலுல்லாஹ் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, சஹாபாக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த உடம்பு முடியாத நேரத்தில் ரசூலுல்லாஹ் இப்படி கேட்கும் பொழுது எல்லாருமே கண்கலங்கி அமர்ந்திருந்தாங்க. யார் ரசூலுல்லாஹ், உங்கள் மீது நாங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியுமா, அப்படி வச்சா அது தகுமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல அமைதியா மௌனமா உட்காந்துருக்காங்க. ஒரு சஹாபி மட்டும் அந்த மௌனத்தை கிழிச்சுக்கிட்டு எந்திரிச்சாரு. அவருக்கு பேர் தான் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் எந்திரிச்சு கேட்டார், இஎம் நாவு அலிஃபாவுடைய பாட்டுல வருது இல்ல, அவர் எந்திரிச்சு கேட்டார், யார் ரசூலுல்லாஹ், நீங்க ஒரு நாள் என்னை அடிச்சீங்க, வேணும்னு அடிக்கல, நீங்க போன ஒட்டகத்துக்கு கீழே நான் பிடிச்சு கொண்டு வந்தேன், நீங்க ஒட்டகத்தை அடிக்கலாம்னு சொல்லி சாட்டையை சுழட்டினீர்கள், சுழட்டப்பட்ட சாட்டை என்னுடைய மேனில வந்து விழுந்துச்சு, நான் திருப்பி உங்களை அடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ரசூலுல்லாஹ் புன்முறுவலோடு அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஏப்பா சும்மா கேட்டா அப்படி கேட்கறதா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கல. சுத்தி இருந்தவங்களாம் இந்த மாதிரி காரியத்துக்காக நீ இதை ரசூலுல்லாஹ்ட்ட போய் முறையிடலாமா? யாரும் எந்த ப்ரெஷரும் பண்ணல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சாட்டை எடுத்து வர சொன்னார்கள். சபை எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முன்னால் வந்து சாட்டை கொடுக்கப்பட்டது. சாட்டையை வாங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்காஷாவின் கையிலே கொடுத்தார்கள். வாங்கினவன உக்காஷா சொன்னார்கள், நீங்க உங்களுடைய சட்டை வந்து அன்னைக்கு வந்து நான் அன்னைக்கு உங்க ஊர் நடக்கும் பொழுது சட்டை இல்லாம நடந்தேன், நீங்க சட்டை போட்டிருக்கீங்க, கழட்டுங்கன்னாரு. சட்டை இல்லாமல் வெட்டு மேனியில் அடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே கலட்டினார்கள். நபிக்கு தெரியும் இறுதியில் என்ன காட்சி நடக்கப் போகிறது என்பது நபிக்கு தெரியும். தெரிந்து அந்த ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமான பாடம் இது.
கழட்டினாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முதுகிலே இருந்த அந்த நுபுவத்தினுடைய பேரொளி, அந்த முத்தான அந்த கட்டியை பிடித்து முத்த வேண்டும் என்று விருப்பப்பட்டார் உக்காஷா. தூக்கி எறிந்து சாட்டையை தூக்கி எறிந்து விட்டு மன்னித்திருங்கள் நாயகமே என்று போய் கட்டி அணைத்தார், முத்தமிட்டார். இதை முத்தமிடத்தான் என் ஆசை, என் பேராவல், உங்களுடைய நுபுவத்தில் என்னுடைய முத்திரையை பதிக்க வேண்டும், வேற ஒண்ணும் இல்லை. உங்களை அடிக்கிறதுக்கு சாட்டையே இல்லை, என் எண்ணத்தால் கூட நான் அப்படி நினைக்க மாட்டேன், இதை முத்தத்தான் நான் வந்தேன். ரசூலுல்லாஹ் கட்டி பிடிச்சு சொன்னாங்க, உக்காஷா உனக்கு சொர்க்க நிச்சயம் நாங்க சொன்னாங்க. உக்காஷா உனக்கு சொர்க்க நிச்சயம் கட்டி பிடிச்சு சொன்னாங்க. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை சொல்றது நோக்கம் இல்லை. அந்த கடைசி சந்தர்ப்பத்திலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு தன்னால் யாருக்காவது அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறதா, யாராவது என்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, ஏதாவது கஷ்டம் நான் கொடுத்துருக்கேனா, எதா இருந்தாலும் சொல்லுங்க, இங்கேயே அதற்கான தீர்ப்பை அதற்கான பரிகாரத்தை செஞ்சிடலாம் என்று ரசூலுல்லாஹ் ஏங்கினார்கள் என்றால் என்ன காரணம் தெரியுமா? அநியாயம் நாம் யாருக்காவது செய்து, அது ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம், ஒரு சின்ன சின்ன ஒரு பரிமாற்றம், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட கூட இருக்கலாம், அது கூட நாளை மறுமையிலே எனக்கு எதிராக வந்து நின்றக்கூடாது. அவர் அந்த பாதிக்கப்பட்டவர் இப்படி சொல்லாம கொள்ளாம போய் தொலைஞ்சிட்டாரு, எனக்கு கொஞ்சம் அவர் கடன் தர வேண்டியது இருக்குது, இப்படியா பண்ணுவார் மனுஷன், இப்படி இந்த மாதிரி அவர் நிந்தனைப்பட்டால் வேதனைப்பட்டால் அதுவும் கூட நமக்கு எதிராக மறுமையில் மாறிவிடும் என்கின்ற ஒரு சிந்தனையை தான் நபிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த மூணு நபருடைய துவாவையும் அல்லாஹ் எந்த திரைமறைவும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறான் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்து இந்த துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய விஷயத்திலே அதிக கவனம் எடுப்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வாய்ப்பை வழங்குவானாக.